ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Sidanvi's diary. இப்போ பார்த்தீங்கன்னா பாடி சரவணா ஸ்டோரில் தான் இருக்கிறோம். பூஜை பாத்திரங்கள் வந்து என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன் விளக்கு தான் பார்த்துட்டு இருந்தேன். அதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. லக்ஷ்மி போட்டது இருக்குது, பெருமாளுடைய உருவம் போட்டது இருக்குது. நமக்கு வந்து என்ன சாமியோ நம்ம அது மாதிரி நம்ம பார்த்து எடுத்துக்கலாம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய சைஸஸில் இருந்துச்சு. சின்ன சைஸஸ்லேயே பார்த்தீங்கன்னா விளக்குக்கு வந்து எண்ணெய் நிறைய பிடிக்கிற அளவுக்கு வந்து நல்லா ஆழமாகவும் வெயிட்டாகவுமே இருந்துச்சு. நிறைய சைஸஸில் இருந்துச்சு. கிறிஸ்டின்ஸ்க்கு ஏற்ற மாதிரி சிலுவையோடைய சிம்பிள் போட்ட மாதிரியும் நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன் விளக்குகள் தான். நிறைய சைஸஸில் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதோட வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து ப்ரைஸஸ் வந்து ஒன்றுத்துக்கு ஒன்று வந்து மாறுபட்டுட்டு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது போல் கற்பூரம் ஏற்றுறது, சும்மா என்னென்ன ட்ரெயிலெல்லாம் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். தட்டில் கூட பார்த்தீங்கன்னா பூ போட்ட மாதிரி தட்டு, ஓம் போட்டது, பிள்ளையார் போட்டதுன்னு சொல்லிட்டு நிறைய வித்தியாசமான சைஸஸில் வந்து இருந்துச்சு. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நம்ம கோவிலுக்கு போகும்போது அர்ச்சனை பண்ணுறதுக்கு வந்து இந்த கூடை ரொம்ப அழகாக இருக்கும். அந்த டிசைனுமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெல் பார்த்தீங்கன்னாலும் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்குமே இருந்துச்சு. நல்லா நான் ஆட்டி விளையாடிட்டு இருந்தேன். அந்த மணியோட சவுண்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது போல் பூஜை பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து விலை மாறிட்டே இருக்கும். ஒரு மணி ஒரு வித்தியாசம் இருக்கும், இன்னொரு மணி ஒரு வித்தியாசம் இருக்கும். ஆனால் பார்க்க ஒரே சைஸில் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால வந்து அது ஒரு ஒரு பீசஸ்க்குமே வந்து கொஞ்சம் கண்டிப்பாக வித்தியாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய குத்து விளக்குலேருந்து சின்ன குத்து விளக்கு வரைக்கும் அழகாக இருந்துச்சு. இந்த சின்ன குத்து விளக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பார்க்குறதுக்கே நல்லா பளபளன்னு இருந்துச்சு. நானும் சும்மா எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 314 ரூபாய் கிட்ட இருக்குது. இதுலேயே வந்து இருக்கிற விளக்குங்களே ஒன்றுத்துக்கு ஒன்றுக்கு வந்து ஒரு 5 ரூபா, 10 ரூபா, 20 ரூபான்னு வித்தியாசம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நிறைய கற்பூரம் வந்து வச்சு அட் அ டைம் ஏற்றுற மாதிரியும் இருந்துச்சு. இது போல் கற்பூரம் ஏற்றுறது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நல்லா அகலமாக இருக்கும். இப்போ அதுவே வந்து ட்ரெண்டியாக சின்னதாக வந்திருக்கு. நல்லா வெயிட்டாகவும் இருந்துச்சு. பார்க்குறதுக்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கூட பூ வச்ச மாதிரி வந்து விளக்குகள் இருக்குது. நம்ம திரி வந்து உள்ளே விட்டுட்டு நம்ம எடுத்து ஏற்றுற மாதிரி இருக்கும். இது ரொம்ப நேரம் பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு பூவில் வந்து ஒரு ஒளி வர மாதிரி அழகாக இருக்கும் எரியிற வரைக்குமே பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து நார்மலாக கற்பூரம் ஏற்றுறது. இதுதான் எங்களோட வீட்லேயும் கூட இருந்துச்சு. ஆனால் நல்லா வெயிட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பவுல்ஸ் இருந்துச்சு. சின்ன சைஸஸ்லேருந்து மீடியம் சைஸஸ் வரைக்கும் இருந்துச்சு. நம்ம சந்தனம் குழைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லாட்டி சாமிக்கு ஏதாச்சும் பிரசாதம் படைக்க வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த பூஜா யூனிட்ல இருக்கிற மாதிரி குட்டி குட்டி பெல் கூட அழகாக இருந்துச்சு. பித்தளை ஐட்டம்ஸ் மட்டும் இல்லாமல் செம்பில் கூட வந்து plates, அதுக்கப்புறம் பவுல் எல்லாமே கூட இருந்துச்சு. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் சைஸஸில் டிஃப்ரெண்ட் வெயிட்டில் இருந்துச்சு. நல்லா வெயிட்டாக இருக்கிறதும் இருக்குது, ரொம்ப தக்கையாக இருக்கிற மாதிரி இருக்குது. நமக்கு எந்த மாதிரி பிடிக்குமோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது பாருங்க, நம்ம வந்து பானகம் கரைச்சி வைக்கிறதுக்கு கூட பாத்திரம் அழகாக செம்பில் இருந்துச்சு. கொஞ்சம் பெரிய சைஸில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தீர்த்தம் கொடுக்க யூஸ் பண்ணிகிட்ருப்போம்ல வீட்டில், அதுக்கு கூட பார்த்தீங்கன்னா செம்புலேயும் இருக்குது, பித்தளையிலையுமே இருக்குது. அதுக்கப்புறம் குட்டி சொம்பு மாதிரி இருந்துச்சு. அதே டிசைன்லேயே பார்த்தீங்கன்னா பெரிய சொம்பு கூட இருந்துச்சு. 515 ரூபாய். இது ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்குள்ளே கொடுத்துருக்க அந்த ஒர்க் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய குத்து விளக்குகள் வந்து எக்கச்சக்கமான குத்து விளக்குகள் வந்து இங்கே இருக்குது. இது பார்த்திங்கன்னா நம்ம கோவிலில் போகும்போதெல்லாம் நமக்கு வந்து தீர்த்தம் கொடுப்பாங்க. அதுலேயும் வந்து சின்னதாக அழகாக இருந்துச்சு. நம்ம வீட்டிலே தீர்த்தம் செஞ்சு வச்சுக்கலாம் போல் அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த சந்தனம், குங்குமம், விபூதி எல்லாமே ஒன்றா வச்சுக்கிறதுக்காக குட்டி சைஸஸ்லேயும் இருந்துச்சு, பெரிய சைஸஸ்லேயுமே இருந்துச்சு. அகல் விளக்கு மாதிரி பித்தளையில் வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. அந்த வேலைப்பாடுகள் ரொம்ப பிளெயினாக இருக்கிறதுமே கூட ரொம்ப அழகாக இருந்துச்சு. விளக்குகளில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வித்தியாச வித்தியாசமாக நிறைய இருந்துச்சு. ஒரு தாமரைப்பூ விரிஞ்சிருக்கிற மாதிரி இருந்துச்சு, இல்லை பிளெயினாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு, இல்லை ஒரு ஸ்டாண்ட் வச்சு மேலே வர மாதிரியுமே இருந்துச்சு. ஒன்று ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு விலையில இருந்துச்சு. இந்த விளக்கு கூட எங்களோட வீட்டில் இருக்குது சேம். அதனால் எடுத்து நான் மறுபடியும் பார்த்துட்டு இருந்தேன் என்ன ப்ரைஸஸ்லலாம் வருதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து திரி வந்து நம்ம 6 சைடுமே வச்சுட்டு நம்ம ஏற்றுற மாதிரி இருக்கிற மாதிரியும் இருந்துச்சு. எல்லா விளக்குங்களையும் வந்து சும்மா ஒரு வாட்டி பார்த்துட்டு இருந்தேன் என்னென்ன நியூ கலெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சைட் பார்த்திங்கன்னா படி வந்து பித்தளையில் வச்சுருந்தாங்க. அதையும் பார்த்தேன். பட் அது வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல. எனக்கு இந்த மாதிரி வந்து வாசலில் வந்து பூக்கள்லாம் போட்டு வைக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அழகாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப பாசிட்டிவிட்டிஸ் அது கொடுக்கும். அதில் போடுற மஞ்சள் தண்ணியாக இருக்கட்டும், பச்சை கற்பூரமாக இருக்கட்டும், அதில் போடுற பூக்களாக இருக்கட்டும், அது வந்து நம்ம வீட்டு வாசலில் வைக்கும்போது நம்மளோட நெகட்டிவிட்டி எல்லாம் போயிட்டு பாசிட்டிவிட்டி வரும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனாலேயே எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து அதை ஒன்று வாங்கலான்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மாதிரி ஸ்டாண்ட் மாதிரி இருந்துச்சு விளக்குகள் மேலே வைக்கிறதுக்கு. இல்லாட்டி சின்ன சின்ன சாமி உருவங்கள் கொண்ட சிலைகளை வந்து அதுக்கு மேலே வச்சுக்கலாம். நிறைய பார்த்தீங்கன்னா நம்ம அர்ச்சனை பண்ணுற கூடைகள் வந்து எக்கச்சக்கமாக ஒரே டிசைன்லேயே வந்துருந்துச்சு. இது பாருங்கள் குண்டு சொம்பு. இந்த குண்டு சொம்போட விலை வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா வந்து அதோட வெயிட் வந்து கொஞ்சம் அந்த அளவுக்கு வெயிட்டாக இல்லை, வெயிட்டுக்கு ஏற்ற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸும் வந்து வேறுபட்டுருக்கு. இது பார்க்குறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இதுக்குள்ளே நம்ம சாம்பிராணி வச்சிட்டோம்னா புகை மட்டும் ரொம்ப அழகாக வெளியே வரும். இதுவுமே வந்து நான் பார்த்துட்டு இருந்தேன், ரொம்ப வித்தியாசமாக இருக்கே வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்களேன், எனக்கு இந்த மாதிரி வந்து மணியெல்லாம் வந்து அடிக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கே பார்த்தாலும் இந்த மாதிரி அடிச்சுட்டே இருப்பேன். கோவிலில் இருந்துச்சுன்னா கூட நான் போய் போய் அடிச்சிட்டு இருக்கிற பழக்கம் வந்து எனக்கு உண்டு. அதனாலேயே இந்த கடையிலையும் பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் மணி பார்க்குறேனோ அங்கெல்லாம் அடிச்சுட்டே இருந்தேன். அதுலேயே பார்த்தீங்கன்னா சின்ன சைஸஸ் கூட இருக்குது. நம்ம ரொம்ப பெரிய சைஸஸில் வந்து நிறைய வச்சு மெயின்டைன் பண்ண முடியாதுங்கிறப்போ இந்த மாதிரி சின்ன சைஸஸ் வச்சு நம்ம ஈஸியாக மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, பன்னீர் தெளிக்கிறது கூட இருந்துச்சு. நான் எடுத்து சும்மா கடைக்கு பன்னீர் தெளிக்கிற மாதிரி தெளித்து விளையாடிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, கோவிலெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பெரிய பெரிய விளக்குகள்லாம் இருந்துச்சு. நிறைய திரி போட்டு ஏற்றுற மாதிரி இருந்துச்சு. அதையுமே வந்து சும்மா பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து குட்டி குட்டி விளக்குகள் வந்து அங்கங்கே நிறைய வச்சுருந்தாங்க. இந்த சந்தனம் குலைக்கிற கிண்ணங்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா தாமரை பூ போல் வச்சுருந்தாங்க. இதோட யூஸ் வந்து எப்படின்னு தெரியல. இது வந்து மாட்டி வச்சிருக்கிற விளக்கா என்னன்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய ஹேங் பண்ணுற மாதிரி bells கூட இருந்துச்சு. நம்ம வீட்டுக்கு டெக்கரேட்டிவ் கூட பூஜை ரூமில் வந்து நம்ம அழகாக மாட்டி வைக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த ஹேங்கிங்லேயே பார்த்திங்கன்னா நம்மளோட லக்ஷ்மி தேவி வந்துட்டு அதுக்கு கீழே வந்து பெல் வர மாதிரி கூட இருந்துச்சு. இங்கே பாருங்களேன், எவ்வளோ பெரிய குத்து விளக்குகள்லாம் இருக்குது. நம்ம ஷாப்பெல்லாம் ஓப்பன் பண்ணுறதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விளக்குகள்லாம் வச்சு நம்ம பார்த்துருக்கோம்ல. பட் வீட்டில் அந்த அவ்வளோ பெருசு யூஸ் பண்ண மாட்டாங்க. பட் நிறைய விளக்குகள் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாமி சிலை உருவங்கள் வந்து எக்கச்சக்கமாக இருந்துச்சு. எல்லா சாமி சிலைகளும் இருந்துச்சு. எனக்கு வந்து இந்த கோமாதா ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுவும் அழகாக ஒரு குட்டி கன்றுக்குட்டியும் இருந்துச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாகவும் இருந்துச்சு. மனசுக்கு நிம்மதியும் கொடுத்த மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ அழகழகான சிலைகள் வந்து இந்த இடத்துல இருந்துச்சு. கொஞ்ச நேரம் என்னையே மறந்து வந்து நான் அவ்வளோ அழகாக ரசிச்சுட்டு இருந்தேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போல் சூப்பரான வீடியோஸ் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா Sidanvi's Diary மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for supporting.